கொண்ட நம்முடைய நண்பர் திரு கு காளிதாஸ் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். வரவேற்புரை ஆற்ற வருமாறு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். போக்குவரத்து மேலாளருக்கு பக்கபலமாக இருக்கும் போக்குவரத்து துறை என்ற தேரின் அச்சாணியாக சிறக்கும் துறைமுக பணியாளர்களை சிறப்பாக வழிநடத்தும் துறைமுக முன்னேற்றத்திற்காக இரவு பகலாக கடினமாக உழைக்கும் மதிப்பிற்குரிய முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஐயா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருவாங்க. துறைமுக பணியில் பழுத்த அனுபவம் பெற்றிருக்கும் போக்குவரத்து துறை என்ற தேரின் வடமாக இருக்கும் ஓய்வூதியதாரர்கள் அவரது குடும்பத்தாரின் குறைகளை கேட்டு தக்க ஆலோசனைகள் வழங்கும் துறைமுக வளர்ச்சிக்காக அயராது பாடுபடும் மதிப்பிற்குரிய முதுநிலை நிர்வாக அதிகாரி ஐயா திரு கா நடராஜன் அவர்களை கரகோஷம் ஒலிக்க வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். உயர் அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் பாலமாக திகழும் போக்குவரத்து துறை என்ற தேரின் சக்கரங்களாக சுழலும் அலுவலர்களின் பணியின் சிறக்க தக்க அறிவுரைகள் வழங்கும் துறையின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பணியாற்றும் உதவி போக்குவரத்து மேலாளர்கள் ஐயா திரு குணசேகரன் உட்பட அனைத்து உதவி போக்குவரத்து மேலாளர்களையும் ஏனைய அதிகாரிகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பணி ஓய்வு பெற்ற டிடிஎம்ஸ் ஏடிஎம்ஸ் அவர்களையும் இத்தருணத்திலே வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். சிறப்பாக பணியாற்றி துறைக்கு நற்பெயர் வாங்கி தரும் போக்குவரத்து துறை என்ற தேரை பக்தியோடு வடம் பிடித்து இழுத்து இல்லை இல்லை அழைத்து செல்லும் மாறுதல்களுக்கு ஏற்றவாறு தங்கள் திறமைகளை தங்களை திறமையானவர்களாக செதுக்கிக் கொள்ளும் கடினமான பணிகளையும் எளிதாக அற்புதமாக செய்து முடிக்கும் போக்குவரத்து துறை ஊழியர்கள் சகோதர சகோதரிகளை இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம்.
சிறப்பாக பணியாற்றி முத்திரை பதித்த முன்னாள் ஊழியர்கள், அழகிய தேரின் சிற்பங்களாக இருக்கும் ஓய்வூதியதாரர்கள், நிர்வாகத்திற்கும் பணியாளர்களுக்கும் நல்ல உறவை பேணி காக்கும் தொழிற்சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், அழகிய தேரின் ஓவியங்களாக கண்ணை கவரும் தொழிற்சங்கத்தினரை இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பணி நிறைவு பாராட்டு விழா என்ற இந்த திருவிழாவிற்கு விருந்தினர்களாக வந்திருக்கும் அழகிய தேர் அற்புதமாக பவனி வருவதை ரசித்து கொண்டிருக்கும் இன்றைய விழாவின் கதாநாயகன் ஐயா திரு சுப்பிரமணி சார் அவர்களின் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உள்ள அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்று உங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கிய மிக்க நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி காளி. அதற்கு இந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது எந்த நிகழ்ச்சி என்றாலும் தன்னுடைய பங்கை விட்டு கொடுக்காமல் பன்முகம் கொண்ட நம்முடைய நண்பர் திரு கு காளிதாஸ் அவர்களை அன்போடு வரவேற்கிறேன். வரவேற்புரை ஆற்ற வருமாறு.
அனைவருக்கும் அன்பான வணக்கம். போக்குவரத்து மேலாளருக்கு பக்க பலமாக இருக்கும் போக்குவரத்து துறை என்ற தேரின் அச்சாணியாக சிறக்கும் துறைமுக பணியாளர்களை சிறப்பாக வழிநடத்தும் துறைமுக முன்னேற்றத்திற்காக இரவு பகலாக கடினமாக உழைக்கும் மதிப்பிற்குரிய முதுநிலை துணை போக்குவரத்து மேலாளர் ஐயா திரு செந்தில்குமரன் அவர்களை உங்கள் பலத்த கரகோஷத்தோடு இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். ஐயா அவர்கள் இன்னும் சற்று நேரத்தில் வருவாங்க. துறைமுக பணியில் பழுத்த அனுபவம் பெற்றிருக்கும் போக்குவரத்து துறை என்ற தேரின் வடமாக இருக்கும் ஓய்வூதியதாரர்கள் அவரது குடும்பத்தாரின் குறைகளை கேட்டு தக்க ஆலோசனைகள் வழங்கும் துறைமுக வளர்ச்சிக்காக அயராது பாடுபடும் மதிப்பிற்குரிய முதுநிலை நிர்வாக அதிகாரி ஐயா திரு கா நடராஜன் அவர்களை கரகோஷம் ஒலிக்க வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். உயர் அதிகாரிகளுக்கும் ஊழியர்களுக்கும் பாலமாக திகழும் போக்குவரத்து துறை என்ற தேரின் சக்கரங்களாக சுழலும் அலுவலர்களின் பணியின் சிறக்க தக்க அறிவுரைகள் வழங்கும், துறையின் வளர்ச்சிக்காக தொடர்ந்து பணியாற்றும் உதவி போக்குவரத்து மேலாளர்கள் ஐயா திரு குணசேகரன் உட்பட அனைத்து உதவி போக்குவரத்து மேலாளர்களையும் ஏனைய அதிகாரிகளையும் வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பணி ஓய்வு பெற்ற டிடிஎம்ஸ், ஏடிஎம்ஸ் அவர்களையும் இத்தருணத்திலே வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களை வருக வருக என அன்போடு வரவேற்கிறேன். சிறப்பாக பணியாற்றி துறைக்கு நற்பெயர் வாங்கி தரும் போக்குவரத்து துறை என்ற தேரை பக்தியோடு வடம் பிடித்து இழுத்து, இல்லை இல்லை அழைத்து செல்லும் மாறுதல்களுக்கு ஏற்றவாறு தங்கள் திறமைகளை தங்களை திறமையானவர்களாக செதுக்கிக் கொள்ளும் கடினமான பணிகளையும் எளிதாக அற்புதமாக செய்து முடிக்கும் போக்குவரத்து துறை ஊழியர்கள் சகோதர சகோதரிகளை இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். சிறப்பாக பணியாற்றி முத்திரை பதித்த முன்னாள் ஊழியர்கள், அழகிய தேரின் சிற்பங்களாக இருக்கும் ஓய்வூதியதாரர்கள், நிர்வாகத்திற்கும் பணியாளர்களுக்கும் நல்ல உறவை பேணிக்காக்கும் தொழிற்சங்க தலைவர்கள், நிர்வாகிகள், அழகிய தேரின் ஓவியங்களாக கண்ணை கவரும் தொழிற்சங்கத்தினரை இவ்விழாவிற்கு வருக வருக என அன்போடு வரவேற்கிறோம். பணி நிறைவு பாராட்டு விழா என்ற இந்த திருவிழாவிற்கு விருந்தினர்களாக வந்திருக்கும் அழகிய தேர் அற்புதமாக பவனி வருவதை ரசித்துக் கொண்டிருக்கும் இன்றைய விழாவின் கதாநாயகன் ஐயா திரு சுப்பிரமணி சார் அவர்களின் குடும்பத்தார், உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் உள்ள அனைவரையும் இவ்விழாவிற்கு வருக வருக என வரவேற்று உங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நல்ல வாய்ப்பை வழங்கியமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.